ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். tntet ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு paper one paper two result எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது Step by ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வாட்ஸ் நியூ அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு release of result teacher eligibility test அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா கடைசியில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா click here for final answer key அப்படின்னு இருக்கும், ப்ரெஸ் நியூஸ் இருக்கும். அதுக்கு கீழே click here to view examination ரிசல்ட்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஒரு நிமிஷம், இந்த மாதிரி வரும். இதில் பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூக்கு கொடுத்துருக்குறாங்க. பேப்பர் ஒன்னில் வந்து பார்த்தா தமிழ், மலையாளம், உருது. பேப்பர் டூலேயும் தமிழ், மலையாளம், உருது இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து தமிழ் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். யார் யாரெல்லாம் குவாலிஃபை ஆகிருக்காங்கன்றது இதிலே போட்டிருப்பாங்க. சரிங்களா? ரோல் நம்பர் இருக்கும், கம்யூனிட்டி இருக்கும், மார்க் எவ்வளோ இருக்குன்றது ரிசல்ட் ஸ்டேட்டஸ் இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் கீழே இருக்கவங்களாம் ஃபெயிலு, செவன்ட்டி ஃபைவ் மேலே இருக்கிறவங்களாம் செவன்ட்டி ஃபைவ் இருக்கிறவங்க செவன்ட்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் மேலே இருக்கிறவங்க எல்லாமே குவாலிஃபைடுன்னு போட்டிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரியா? ஸோ நிறைய பேர் இதுலேயும் ஃபெயிலாக இருக்காங்க. வெகு சிலரே பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். செவன்ட்டி ஃபைவாக மாற்றின பிறகுமே. எதனா டவுட்னா கேளுங்க. உங்களோட ரிசல்ட் எப்படி பார்க்குறதுன்னு தெரியலனாலும் சொல்லுங்கள். அதை குறித்து நான் உங்களுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுவேன். மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.